நீலகிரி மாவட்டம் உதகை, குன்னூர், கூடலூர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இதனைத் தொடர்ந்து இன்று உதகை அருகே எமரால்டு பகுதியில் கட்டி முடிக்கப்பட்டு செயல்பட்டு வரும் அரசு மருத்துவமனையினை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகே 2.17 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் அறிவியல் பூங்காவை அமைக்கும் பணிகளையும் பார்வையிட்டார். மேலும் உதகை நகராட்சி தினசரி சந்தையில் முதல் கட்டமாக புதிதாக கட்டப்பட்டு வரும் அதிநவீன பார்க்கிங் வசதியுடன் கூடிய தினசரி நகராட்சி கடைகளை பார்வையிட்டு கடைகளை வியாபாரிகளின் பயன்பாட்டிற்கு வழங்க கட்டுமான பணிகளை துரிதப்படுத்துமாறு நகராட்சி அதிகாரிகளிடம் மற்றும் ஒப்பந்ததாரர்களிடம் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது தமிழ்நாடு அரசு கொறடா ராமச்சந்திரன், மாவட்ட பொறுப்பாளர் KM Raju, மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகராட்சி ஆணையாளர் கணேசன், திமுக நகர செயலாளர்கள் ஜார்ஜ், ரமேஷ் உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர்.
மொத்தத்தில் 100
230.
பாதி கடைகளே எழுதிட்டாங்க. ஆமாம்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.